நடத்தினர். அப்போது இரண்டு ஆசிரியர்களையும் விடுதலை செய்யாவிட்டால் ஒரு அடி கூட நகர மாட்டோம் என விடாப்பிடியாய் இருந்தனர்.
உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதை அப்படியே ஃபைல் பண்ணுவோம். அது சட்டப்படி என்ன நடவடிக்கையோ எடுப்பாங்க.
வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், வட்டாட்சியர் வாசுதேவன், ஆவடி சரக துணை ஆணையர் கணசெல்வன் என அதிகாரிகள் அனைவரும் பேச்சுவார்த்தை நடத்தியும் மாணவிகள் வழிக்கு வராததால் ஆம்புலன்ஸ் வாகனத்தை வரவழைத்து நோயாளி உள்ளே இருப்பது போன்று சாலையின் குறுக்கே இயக்கி பார்த்தனர். ஆனாலும் ஆர்ப்பாட்டத்தை கைவிட மறுத்தனர் மாணவிகள். இப்படியே முரண்டு பிடித்தால் கைது நடவடிக்கைதான் எடுக்கப்படும் என எச்சரித்தும் மாணவிகள் அசையவில்லை. இதையடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்ட முன்னாள் மாணவிகள் சிலரை அரசு பேருந்தில் வலுக்கட்டாயமாக ஏற்றினர் காவலர்கள். அதன் பின்னர் உங்கள் கோரிக்கைகளை எழுத்து மூலமாக தருமாறு மாணவிகள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக ஆட்சியருக்கு கடிதம் எழுத வைத்து காவலர்கள் வாங்கிக் கொண்டனர். அந்த கடிதத்தின் அடிப்படையில் உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என போலீசார் உறுதியளித்ததைத் தொடர்ந்து மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டனர். இதுகுறித்து பேசிய முன்னாள் மாணவிகள் மற்றும் இந்நாள் மாணவிகள், கைதான ஆசிரியர்கள் இருவரும் தங்களிடம் தந்தை போன்று அக்கறையோடுதான் நடந்து கொண்டார்கள். அவர்கள் தவறானவர்கள் என்றால் ஏன் எங்கள் வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஆர்ப்பாட்டத்திற்கு வர வேண்டும் என கேள்வி எழுப்பினர்.
இல்ல, ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் தப்பா நடக்கணும் அவருக்கு அவசியம் இல்ல. நாங்க 11வது பேட்ச், 13 வருஷம் ஆகுது. அவருக்காக வந்து நின்னாருன்னா எதுக்கு போராடுறோம்? அவர் நல்லவர்ன்றதுக்காக தான் போராடுறோம்.
எத்தனையோ நாட்கள் சாப்பாடு கூட இல்லாமல் பள்ளிக்கு வந்துள்ளோம். அப்போதெல்லாம் ஜெகதீசனும் பிரேம்குமாரும் சாப்பாடு வாங்கி கொடுத்து பாடம் கற்பித்தவர்கள் என கூறிய முன்னாள் மாணவிகள் எங்க சாரை விடுதலை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
மேக்ஸ் வராது, சாப்பாடு இல்ல சார் எங்களுக்குலாம். சாப்பிட சாப்பாடு இல்ல. அவர் வாங்கி கொடுத்தாரு, அவர் வாங்கி கொடுத்தாரு.
உண்மையாகவே ஆசிரியர்கள் ஜெகதீசன் மற்றும் பிரேம்குமாரால் மாணவிகள் பாதிக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அந்த மாணவிகளுக்கு தான் சப்போர்ட்டாக இருந்திருப்போமே தவிர ஆசிரியர்களுக்கு எப்படி சப்போர்ட்டாக இருப்போம் என கூறிய மாணவிகள் பெண்களே பெண்களுக்கு எதிரியாக இருப்போமா என கேள்வி எழுப்பினர். இது ஒருபுறம் இருக்க, பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவிகள் கொடுத்த புகாரின் அடிப்படையிலேயே குழந்தைகள் நல வாரியம் ரகசிய விசாரணை மேற்கொண்டது என்றும் அதில் குற்றச்சாட்டு உறுதியான காரணத்தினால்தான் ஆசிரியர்கள் இருவர் மீதும் போக்சோ பாய்ந்துள்ளது என்றும் கூறினார் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம்.
இது வந்து சைல்டு ஹெல்ப்லைன் வழியாக வந்த கம்ப்ளைண்ட்டு. தீவிரமாக விசாரிச்சு தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
மேலும் மாணவிகளை பின்னால் இருந்து இயக்குவது யார், முன்னாள் மாணவிகளை வரவழைத்து ஆர்ப்பாட்டத்தை பெரிதாக்கியது யார் என்பது குறித்தும் விசாரணை நடத்தப்படும் என்றார்.